இந்த வருஷம் ஃபுல்லா உனக்கு எல்லாமே நல்லா நடக்கும், அமோகமா இருப்ப.
கடவுளே, இது வரைக்கும் நான் எனக்குன்னு உங்ககிட்ட எதுவும் கேட்டதில்லை. என் அப்பாவுக்காகவும் இந்த தமிழ் குடிமக்களுக்காகவும் உங்ககிட்ட ஒன்னே ஒன்று கேட்குறேன். யார் வேணா ஆட்சிக்கு வரட்டும், ஆனா எங்களுக்கு எப்பவும் போல தங்கு தடை இல்லாம சரக்கு மட்டும் கிடைக்கணும். இதுதான் சாமி நான் உங்ககிட்ட கேட்குற வரம்.
சார் வணக்கம்.
என்னன்னாச்சு? உட்காருங்க. என்ன இவ்வளவு தூரம்?
அது ஒண்ணு இல்லைங்கய்யா, டெய்லி கடையை சாத்தினதுக்கு அப்புறமா எவனோ கைவாளி பசங்க பீடி சிகரெட்டு தண்ணி அடிச்சுட்டு பான்பராக்கு எச்சே துப்பி வச்சிடறானுங்க. காலையில வந்து பார்த்தோம்னா வாந்தியெல்லாம் எடுத்து வச்சிருக்கானுங்க. இது கிளீன் பண்றதுக்கே பொழப்பு சரியா போகுதுங்க. அதனாலதான் கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு போலான்னு வந்தாங்க ஐயா.
கவலைப்படாதீங்க அண்ணாச்சி, எவனு கண்டுபிடிச்சு பருப்பு எடுத்துருவோம்.
ஆ சந்தோஷங்க ஐயா.
பருப்புன்னு ஒண்ணு ஞாபகம் வந்துச்சு. வீட்டுக்கு ஒரு அஞ்சு கிலோ பருப்பு அனுப்பிடுங்க.
அஞ்சு கிலோ பருப்பு முன்னூத்தி ஐம்பது ரூபா ஆயிடுச்சு. சிறப்பா அனுப்பிச்சிடலாங்க ஐயா.
உங்களுக்கு யார் மேலே அது டவுட் இருக்கா?
ஐயா வாண்டு சீண்டெல்லாம் பண்றாங்க, நான் யாரேன்னு கம்ப்ளைண்ட் கொடுக்க?
Sir tea.
யோ அண்ணாச்சிக்கு டீ குடியா?
அண்ணாச்சி டீ.
ஆ, டீன்னு ஞாபகம் வருது. த்ரீ ரோசஸ் டீ தூள் கொஞ்சம் வீட்டுக்கு அனுப்பி வச்சிருங்க.
டீக்கு டீ தூளா நூத்தம்பது ரூபா ஆயிடுச்சு.
ஒரு சின்ன குழு கிடைச்சாலும் கண்டிப்பா தூக்கிடலாம்.
ஐயா கம்பி வேலியே போட்டு பார்த்துட்டேன், அதையும் தாண்டி வந்து பண்றாங்க. என்ன என்னையா பண்ண சொல்றீங்க?
ஆ, என்னன்னு ஞாபகம் வந்துச்சு. வீட்டுக்கு ஒரு அஞ்சு லிட்டர் எண்ணெய் அனுப்பி வச்சிருங்க.
அஞ்சு லிட்டரா? அஞ்சு லிட்டர் ஐநூத்தி ஐம்பது ரூபா ஆச்சே.
யோ, தப்பு தப்பா எழுதிருக்காரியா. ரெண்டு மண்டல் பேப்பரு, ஸ்கேல் பென்சில்லாம் வாங்கிட்டு அனுப்பி விடு.
சரிங்க சரிங்க சார். சரிங்க.
இதுக்கு பேசாம நாற்பது ரூபா விளக்கமன் வாங்கி நாமளே பெருக்கி கூட்டி இருக்கலாம்.
அண்ணாச்சி நீங்க பயப்படாம போங்க. அந்த குடிக்கிற பசங்களை நைட்டே தூக்கிடலாம்.
ஆகட்டுங்க.
வணக்கம் சார்.
வாங்க சண்முகம், நீங்க கவுன்சிலர் ஆனதே உங்களை காப்பாத்ததான் போல இருக்கு.
சார் பசங்கெல்லாம் நம்ம ஏரியா பசங்க சார். நம்ம எதுவும் செய்யலைன்னா நம்ம ஏரியா வந்து கரெக்டாக பண்ணுவாங்க சார்.
வாங்கடாங்க.
ஏண்டா உங்க வீட்டு வாசல்ல குடிச்சிட்டு வாந்தி எடுத்தா என்னடா பண்ணுவீங்க?
காலையில எந்திரிச்சு கூட்டி அள்ளி போட்டுருவோம்.
பாத்தீங்களா சார், உங்க முன்னாடி எப்படி நக்கலா பேசுறானுங்க.
டேய், அதிகாரிகிட்ட எப்படி நடந்துக்கன்னு தெரியாதா? ஏமானத்தை ஏன்டா சேர்த்து வாங்குறீங்க? சார், இப்ப நீங்க என்ன சொல்றீங்க? என்ன பண்ணலாம் சொல்லுங்க. நீங்க போகணும்னு சொன்னா நான் போப் போறேன். அதிகாரிக்கு எவ்வளவு மரியாதை கொடுப்பேன்னு உங்களுக்கே தெரியும் சார். வருஷமான தீபாவளி, பொங்கல் போனஸ், ட்ரெஸ், சிவிட் எல்லாம் நாங்க தானே சார் வாங்கி தரோம்.
போதும் போதும் நிறுத்துங்க.
இதை மட்டும் கரெக்டா சொல்லுங்க
உங்களை சொல்லி தப்பு இல்லடா. உங்களை பெத்து வளர்த்து இந்த அளவுக்கு அலைவிட்ட உங்க அப்பா அம்மா சொல்லணும்டா.
சார். நாங்க தான் இப்படி. எங்க ஃபேமிலி எல்லாம் ரொம்ப மரியாதையான ஃபேமிலி. போலீஸ் ஸ்டேஷன் வாசல் நான் மிதிச்சது எங்க அப்பாவுக்கு தெரிஞ்சுனா சும்மா விட மாட்டாரு.
சார். உண்மையிலே அவங்க குடும்பம் மரியாதையான குடும்பம் சார்.
ஏய் கை யார் மேல கை வைக்கிற நீ?
ஓ போச்சுடா.
விக்கிறவனை விட்டுட்டு குடிக்கிறவனை புடிச்சிட்டு வரியா?
அப்பா ஏன் அப்படி பண்ற?
நான் யார் தெரியுமா?
என்ன பிரச்சனை?
சார், பூட்டின கடையை திறக்க சொல்லி தகராறு பண்றேன் சார்.
ஏய், நீ ஏன்டா கத்துற?
சார்
உன் ஃப்ரெண்டா?
அதுக்கும் மேல.
ஏய் மவனே விநாயகா.
அப்பா ஐயோ அப்பா அப்பா என்ன நைட்டே தூக்கிட்டாங்க.
ஆமா, நீ எப்படா இங்க? ஐயோ,
ஒன்ன
என்ன எங்க குடிக்க விட்டானு பாதிலே தூக்கிட்டு வந்துட்டானுங்க.
யோ சண்முகம், என்ன அது?
அசோக்கு, உன் பையன் தான் எப்படின்னா நீங்கம்மா நைட்ல தூங்கணும் மாட்டீங்களா? ஏன்டா என் தாலியா இருக்கிறீங்க?
என்னையா சண்முகம், நீ கவுன்சிலர் ஆகிறதுக்கு நாங்க எங்கெல்லாம் ஓடி போய் கஷ்டப்பட்டோம்.
ஆ
எங்களுக்காக இது வரைக்கும் என்ன செஞ்ச நீ? கட்டு ஃபைனா.
ஆமா, என்னத்த குடிச்ச?
சரி விடுங்க.
ஐயோ, ஏதோ ஒரு கர்மத்தை குடிச்சிட்டேன்.
குடிச்சு போய் தொலை.
நீ என்ன குடிச்ச?
நம்ம என்னைக்கு பிராண்டு பார்த்து குடிச்சோம்? சரக்கு இருக்கா?
இரு இரு, இவங்கிட்ட கட்டிங்க போட்டு நம்ம ஷேர் பண்ணிக்கலாம்.
ஆ ஆ
ஹலோ, பக்கத்து வீட்டுல பாடுறா வென்று வாங்க.
வா கவுன்சிலர். சிவகாமி, ஆக்சுவலா நேத்து என்ன நடந்துச்சுன்னா,
வாய மூடுங்க.
ஊர்ல எவனும் பண்ணாதியா நாங்க பண்ணிட்டோம்.
சிவசாமி பொண்ணு சிவகாமினா எவ்வளவு மரியாதை அப்படி இந்த ஊரே சொல்லும். எனக்குன்னு வந்து வாச்சிருக்க பார். ஏத்து விட்டு மல்லிகா வேற பாத்துட்டா.
அவன் மட்டுமா பார்த்தா ஊரே பார்த்துருக்குமே.
அம்மா, நேத்து அவன் போதையில எனக்கு நூறு பவுன் வாங்கி தரேன்னு சொன்னாமா.
யாரு இவனா? ஒரு கெவுன் வாங்கி தர வக்கு இருக்கான்னு கேளு.
கோர்த்து விடுது பாரு பக்கி.
அவளை ஏன்டா திட்டுற? ஒன்ன சொல்லி குத்தம் இல்ல, குத்துக்களமா நிக்கிறா பாரு உங்க அப்பா. அவரை சொல்லணும். இப்படி கூட்டு சேர்ந்து குடிச்சிட்டு வரீங்களே, குடும்பம் உருப்படுமா?
ரெண்டு நாளைக்கு சோத்துல உப்பு போடாத, உப்பையே சோறா போடு, அப்பவாவது சொர்ணம் வருதான்னு பாப்போம்.
பத்து மாசம் சுமந்து பெத்த தாயே, நீ என்ன வேணாலும் பேசு, ஆனா இவளை மட்டும் பேச விடாத.
நாலு கால்ல தவந்து குடிச்சிட்டு வந்தீங்களே, நீங்க பேசாதீங்க.
சிவகாமி,
அப்பா, ஐயோ அப்பா, அப்பா என்னாச்சுப்பா?
அப்பா, என்னாச்சுங்க? ஏங்க என்னாச்சுப்பா? ஓடி போய் தண்ணி எடுத்துட்டு வாங்க.
ஐயோ அப்பா, அப்பா நீ போயிட்டா எனக்கு கம்பெனி கொடுக்க யாருப்பா இருக்கா?
ஏங்க
என்னாச்சுப்பா உனக்கு? என்னாச்சுப்பா?
டேய் விநாயகா, நீ என்ன டென்ஷன் ஆகுற? இந்த ஃபைட் சீனை சென்டிமெண்ட் சீனா ஆக்கிட்டேன்.
எதா இருந்தாலும் சொல்லிடு செய்யா.
கல் அடிச்சாலும் கணவன், புல் அடிச்சாலும் புருஷன் நினைக்கிறவடா நம்ம தமிழச்சி.
ஐயோ அப்பா, அப்பா,
அப்பனும் பிள்ளையும் சேர்ந்துக்கிட்டு என்கிட்டயே நடிக்கிறீங்களா?
ஐயோ அம்மா, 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 நான் வேணாம் சொன்னேன், அப்பா தான் விடவே இல்லை. அப்பா, ஐயோ thanks அப்பா.
அப்பா, இந்தா நீ குடி.
Thank you.
குடிச்சியா? Come on continue.
ஓடுங்க ஓடுங்க ஓடுங்க, அத வரேன்.
Ah okay sir, ஒன்னும் நீங்க கவலைப்படாதீங்க, வாங்க சார். நம்ம ஏரியாவில் எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிறேன். ஆ சரி வாங்க.
அண்ணே அண்ணே அசோக் குமார் பார்க்கணுண்ணே.
அசோக் குமாரா?
சினிமா மேனேஜர் அசோக் குமார்ண்ணே.
சினிமா மேனேஜர் அசோக் குமார் நான் தான்.
அண்ணே அண்ணே நீ தான் ரொம்ப
அண்ணா நீங்க தானே உங்களை பாக்குறதா
ஏய்
சந்தோஷண்ணே.
வந்தேன்.
இரு இரு இரு, யார் நீங்க?
அண்ணே மணிண்ணே, அஜித் அஜித் மணிண்ணே.
தீனா செல்வாண்ணா.
என்னது அஜித் மணி தினேஷ்? ஓ, ரசிகர் மன்றம் திறக்க போறீங்களா?
அப்படிலாம் ஒண்ணும் இல்லண்ணே. தலை தலை வெறியனுங்கண்ணே.
தலைவெறியன்? அது என்ன தலைவெறியன்?
அண்ணே தலை ரசிகர்கள்லாம் தலை வெறியனுங்கண்ணே அவர் மேல.
பாடுறா, அதுக்கு எதுக்கு என்ன பார்க்க வந்தீங்க?
அண்ணா தலை படத்துல ஒரே ஒரு சீன்ல அடி வாங்குற மாதிரி நடிக்கணும்ண்ணா.
அவர்கிட்ட அடி வாங்குற மாதிரி நடிக்கணும்.
அண்ணே தலை கூட நடிக்காம ஊருக்கு வரதில்லைன்னு சூலத்து மேல சத்தியம் பண்ணிட்டு வந்துக்கிறேண்ணே.
ஆமாண்ணா.
அதுக்கு எதுக்கு என்ன பார்க்க வந்த? சென்னைக்கெல்லாம் போயிருக்கன நீ.
அங்க காம்படிஷன் ஜாஸ்திண்ணே. இங்க தலை வில்லேஜ் படம் நடிக்கிறதா கேள்விப்பட்டேனே.
ஆ
அண்ணா ஊருக்குள்ள கேட்டு பார்த்தோம், நீங்க மனசு வச்சா நடக்கும்னு சொன்னாங்கண்ணா.
ஊருக்குள்ள சொன்னாங்களா?
ஆமாண்ணா ஆமாண்ணா.
ஊருக்குள்ள நம்மள இப்ப பெருமையா தான் பேசுறாங்கன்னு நினைக்கிறேன். சரி, நீங்க நடிச்ச முன் அனுபவம் ஏதாவது இருக்கா?
அதான்
இல்லண்ணே, தலை கூட தான் ஃபர்ஸ்ட் படம் நடிக்கணுண்ணே.
சரி, ஏதாவது நடிச்சு காட்டிப்போ.
அண்ணா கையில பீர் பாட்டிலண்ணே.
ஆ பாருங்க.
ஏய் தலை இருக்கும் போது வாழாடக்கூடாது, நீ யாரு தலை எப்படிண்ணே?
எனக்கேவா? அது அப்படி இல்லை கண்ணா. தள்ளு தலை இருக்கும்போது வாலு ஆடக்கூடாது. தலை நீ ஆடு தலை.
ம் அண்ணா சூப்பர்ண்ணா, ஒரிஜினலா இருந்ததுண்ணா.
சூப்பர்ண்ணே.
அப்படியா? சரி, நீங்க போயிட்டு தலையெல்லாம் பிச்சு செதறிட்டு கலர் கலரா சட்டையை போட்டுட்டு ஷூவை போட்டு வாங்க, நான் சொல்லி விட்டுறேன்.
ம் ம் அண்ணனுக்கு இது.
ஓகே அண்ணே, எங்களால முடிஞ்ச சின்ன அன்பளிப்பு வச்சிங்கண்ணே.
ம் ம் குர்ரா
நீ இனிமேல் அஜித் மணி இல்ல, நம்ம மணி.
மறந்துடாதீங்கண்ணா.
கன்ஃபார்மா தலை கூட நடிக்கிறீங்க நீங்க. டேய் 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 டேய், காலில் விட ஆரம்பிச்சிட்டீங்களா?
ஆமாண்ணா.
கன்ஃபார்மா நீங்க வாழ்க்கையில முன்னேறிடுவீங்க.
சரிண்ணா,
எல்லாம் உங்க ஆசீர்வாதண்ணே.
ஆகட்டும், போங்க போங்க.
ரொம்ப நன்றிண்ணா, ரொம்ப தேங்க்ஸ்ண்ணா.
இன்னும் எவ்வளவு நாள் தாண்டா இப்படி தண்டச்சோறு சாப்பிட்டுட்டு இருக்க போற?
சுடாத சோறும் சுடுகிறதே அம்மா தண்டச்சோறு என்று திட்டும் போது.
இதுக்கு ஒன்னும் குறைச்சல் இல்ல. அம்மா சாப்பாடு ஆறி போச்சுன்னு குத்தி காட்டுறாமா.
அம்மா இனிமே லிப்ஸ்டிக் கேட்டா ஃபெவிஸ்டிக் வாங்கி கொடுமா, அப்படியே வாய் நல்லா ஒட்டிக்கிட்டோம்.
இனிமேல் நீங்க ரெண்டு பேரும் குடிச்சிட்டு வாங்க, அதுக்கப்புறம் நான் உங்களுக்கு கொட்டி விடுறேன்.
சத்தியமா இனிமே வெளியே குடிச்சிட்டு வீட்டுக்கு வரவே மாட்டோம்.
அப்பா
இங்கேயே குடிச்சிட்டு இங்கேயே மட்டையா கிடப்பண்டா.
அது
எனது அப்புறம் சாப்பாடுக்கு ரசம் வைக்க மாட்டேன், விஷம் தான் வைப்பேன், பரவாயில்லையா?
டென்ஷன் ஆகாத சிவகாமி, சரக்கு சைடிசி எல்லாம் மொத்தமா சேர்த்து இருநூத்தி ஐம்பது ரூபா தான் ஆகுது.
ஆ கணக்கு கரெக்டு.
அதுவே வெளியே குடிச்சிட்டு போலீஸ்கார புடிச்சான்னா ரெண்டாயிரம் ரூபாய் ஃபைனு.
Yes two thousand.
அதே அந்த ரெண்டாயிரம் ரூபாய் இருந்தா உனக்கு சேலை நகை நட்டி ஏதாவது ஒண்ணு வாங்கலாம்ல. கொஞ்சம் யோசி. என்ன சொல்ற சிவகாமி?
ம்
ஆமாமா, அப்பா வெளியே குடிச்சிட்டு வரேன்னா உனக்கு தானே அசிங்கம்.
உனக்கும் ஆயிரம் ரூபாய் தந்துடுறேன், நீயும் ஜாலியா ஷாப்பிங் பண்ணலாம்ல. ம் கொஞ்சம் யோசி.
உங்க தாத்தா சிவசாமி அல்பன்றது இந்த உலகத்துக்கே தெரியும். அவ மக எப்படி இருப்பான்னு அவ கூட குடும்பம் நடத்துறேன்னு எனக்கு தெரியாதா?
அப்பா, நம்ம குடும்பமே ஏன்பா இவ்வளவு கேவலமா இருக்கு?
நம்மள மாதிரி நாலு பேர் இருக்காங்கல்ல, அதான். நீ
அதுவும் சரிதான்.
ஏண்டா ஏன் அவசரப்படுற? என்ன ஓடியா புடுவான் இல்ல ஓடத்தான் விட்டுருவீங்களா?
வேலை இருக்கு சார்.
இருபது நேரத்தை வச்சுக்கிட்டு இருபத்தி நாலு கிராஃப்டையும் பார்க்கணும்னா என்னத்த பண்ணி தொலைக்கிறது?
அண்ணா தங்கண்ணா வணக்கம்.
வணக்கம்.
அண்ணா, இந்த பில்லை கொஞ்சம் முடிச்சு விட்டீங்கன்னா நல்லா இருக்கும்ண்ணே. அண்ணா, அப்புறம் எக்ஸ்ட்ரா கார்டு கேட்டேன் காப்பி பண்றதுக்கு ஏதாவது கொஞ்சம் ஏற்பாடு பண்ணி கொடுண்ணா.
கார்டு காப்பி பண்ண மட்டும் என்ன இருக்க போகுது? எடுத்ததுல பாதி அவுட் ஆஃப் போக்கஸ், பாதி ஷேக்கிங்கு. ரூமுக்கு போ, கார்டு வரும்.
ஆமா, பெரிய பிசிசி ராம சொல்ல வந்துட்டாரு.
ஏன் இப்பயே வந்துட்ட? நான் தான் கூப்பிடுறேன் நல்லா.
எப்பா ப்ரொடக்ஷன் சாருக்கு ரெண்டு டீ எடுத்துட்டு வா.
சாம்பார் ஒண்ணும் போடுறதுல.
எப்படி ஆஃப் பண்றான் பார். இப்படிதான் மெயின்டைன் பண்ணி ப்ரொடியூசருக்கு நாலு படம் மேனேஜர் டியூட்டி பாக்குறான் பழக்குது.
எட்டு நாள் பேட்டாவும் டயட்டுக்கு நான் சொல்லி விட்டுறேன். ரூம்ல வந்து கொடுத்து விட்றேன் போ.
சரிங்கண்ணே.
இது சரிப்பட்டு வராது. ம் சார், உங்க கட்டிங் எடுத்துட்டு நமக்கு முடிச்சு விடுங்க சார்.
சத்தமா சொல்லாதயா, அங்க போய் நில்லு, நான் வரேன் போ.
எச்ச மாதிரி கொடுக்க வேண்டியது கொடுத்தாதான் வேலை நடக்குது.
அவ்வளவுதான் காட்ட முடியும், அதுக்கு மேல காட்ட முடியாது. மத்த கம்பெனிகள் காட்டலாம், ஆனா எங்க கம்பெனி காட்டாது.